Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான புதிர் தான் பார்க்க போகிறோம். இது வந்து மொத்தம் 2 எழுத்துக்களை கொண்ட ஒரு புதிர். முதல் எழுத்து வந்து நூ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல். அதாவது நா வரிசையில் வரக்கூடிய நூ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல். மேலும் பல குறிப்புகளை பார்க்குறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பல் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும். மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த குறிப்பு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து 2 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து நூ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடியது. ஒரே ஒரு எழுத்தை மீதம் இருக்கக்கூடியதை கண்டுபிடிச்சி விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. ஆங்கிலத்தில் வந்து 100 அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதற்கு இணையான தமிழ் சொல் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. மேலும் ஒரு குறிப்பு, 99க்கு அடுத்து வரக்கூடிய எண் தான் இன்றைக்கு நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு விடை. 101க்கு முன்னதாக வரக்கூடிய எண் தான் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய விடை. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.